போலீஸ் எக்ஸாம்ஸ் எப்போ வரும், எப்போ அப்ளை பண்ணுறது, எக்ஸாம்ஸ் எப்போ இருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எக்ஸாம்ஸ் கண்டிப்பாக வரும். நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உங்களோட ப்ரிப்பரேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா ஒரு பக்கம் எல்லாருமே படிச்சுட்டு தான் இருக்க போகிறாங்க. ஓகே, வந்தால் நான் படிப்பேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ண முடியாது. நீங்கள் புதுசாக இருக்கீங்க, எனக்கு எப்படி படிக்கணும்னு தெரில, எந்தெந்த புக்ஸ் படிக்கணும்னு தெரில, எந்த லெசன்ஸ் படிக்கணும்னு தெரில, எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு தெரில, எந்த நாலேஜுமே இல்லை அப்படின்னு இருந்தாலும் சரி, உங்களுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் எக்ஸாம்ஸ், கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்காக வீடியோ கிளாஸ் ஆன்லைனில் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேருந்து தான் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? லாக்டவுனுக்கு முன்னாடி இருந்தே நம்ம வந்து ஆன்லைன்லேருந்து தான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க, டாப் ஸ்கோர்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கும் அதே மாதிரியான ஒரு கைடன்ஸ், உங்களோட நல்ல ஸ்கோர் எடுத்து ரிட்டர்னில் நல்ல ஸ்கோர் எடுத்து போகிற மாதிரியான ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு பிகினராக இருக்கீங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களோட மார்க் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே கொடுக்கறதுக்கு நம்ம டீம் ரெடியாக இருக்காங்க. Okay, so one by one உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே என்ன படிக்கணும் அப்படிங்கிறதும், எங்கே படிக்கணும், அதிலிருந்து தேர்வுகள், ஓகே, உளவியலா, ஸோ அதுக்கு என்ன படிக்கணும், சைக்காலஜிக்கு என்ன படிக்கணும், மேக்ஸ்க்கு என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், ஓகே, ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் டெஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனாக உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப பார்த்து உங்களுக்கு எந்த ஸ்பீடில் வருமோ அந்த ஸ்பீடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேர்ன் பண்ணுங்கள். கிளாஸில் உட்காந்து நம்ம வந்து கடகடன்னு முடிச்சிட்டாங்க, எனக்கு புரியல, ஐயோ போயிடுச்சு அப்படின்னு இல்லாமல் இந்த வீடியோ கிளாஸஸ் இருக்கும், நிறுத்தி நிதானமாக பாருங்கள். நோட்ஸ் எழுதலைன்னா எழுதுங்க, எழுதிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வச்சு பயிற்சி செய்யுங்க. அப்புறம் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, அதில் என்ன தப்பு பண்ணுறன்றதை இம்மிடியட்டாக வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் டெஸ்ட் கொடுத்துருக்கோமா, அந்த டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் என்ன, என்னென்னலாம் சரியாக பண்ணியிருக்கோம், எது தப்பாக பண்ணியிருக்கோம், என்ன ஆன்சர், கரெக்டான ஆன்சர் என்ன, ஸோ இது எல்லாமே அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்பராக கைடன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு test batches, warrior test batch, அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாஸ் பேட்ச் ரெண்டுமே கம்பைன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணுன்றவங்க seven double nine, video class வேணுன்றவங்களுக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்கும். சரியா? ஸோ ஐம்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்குது, லீடர் போர்டு எல்லாமே இருக்குது. சரியா? Study material, book back questions P D F, okay, so அது எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. தேவைப்படுறது இம்பார்ட்டன்ஸ் நோட்ஸ்க்கான பிடிஎஃப், ஸோ இது எல்லாமே இருக்க போகுது. நீங்கள் ஆன்லைன்லேயே, வெப்சைட்லேயும், மொபைல் ஆப்லேயும், டேப்ல எது வேணாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். எத்தனை முறை வேணாலும் இந்த தேர்வுகளை திரும்ப திரும்ப நீங்கள் எழுதி பயிற்சி செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? ஓகே, ஸோ பிளான் வந்து எப்படி இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன, அதெல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது தனித்தனியாக. சரியா? வரலாறுனா வரலாறு தனித்தனி தேர்வுகள் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். உளவியல் கணிதத்துக்கு தனியான தேர்வுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஆன்லைன் டெஸ்ட்னால எவ்வளோ கொஷின்ஸ் வேணாலும் கொடுக்கலாம். உங்களுக்கு பயிற்சி செய்யறதுக்கு நிறைய தேர்வுகளுக்கான கொஷின்ஸ் வந்து கவுண்ட் வந்து இதோட ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பர் தான். இன்னும் நிறையா ஹண்ட்ரடாக இருக்கலாம், ஒன் ஃபிஃப்டியாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுப்போம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? உளவியலில் என்னென்ன டாபிக் படிக்கணும், சரியா, அதுக்கான டெஸ்ட்டு, அதுக்கான ப்ராக்டிஸ். சரியா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ இருபத்தைந்து தேர்வுகள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நவம்பர் வரைக்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு ஜிஎஸ் பொது அறிவுக்கானது, இங்கே உளவியல் ப்ளஸ் தமிழுக்கான டெஸ்ட் ஒரு பக்கம் இருக்குது. மொத்தமாக இதுவே இருபத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சு, ஐம்பது தேர்வுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகளுக்கான தேர்வுகள், previous year question paper test, full model test. இப்போ புக் வைஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோமா. அடிஷ்னலாக வந்து நம்ம இன்னும் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா சிலபஸ் பேஸ்டு டெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இதுக்குள்ளேயே நம்ம வந்து box content test, book back card எல்லாமே வந்து ரிவிஷனாகவும் இருக்குது. புக் வைஸ் படிப்பீங்க, ரிவிஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரியா? சிலபஸ் வைஸ் டெஸ்ட் இருக்கும். ஓகே, மாடல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வந்து கொடுக்கலாம். ஓகே, டைமை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே இந்த பேட்சில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆகஸ்ட் டுவெல்த்து ஸ்டார்ட் ஆகுது, அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. இந்த ஸ்டடி பிளானை கோ த்ரூ பண்ணுங்கள். இந்த பிளான் பிடிஎஃப் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்முடைய டெலிகிராம் குரூப் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ அதில் போய்ட்டும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, வாட்ஸ்அப்பில் கேட்டிங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரே அட்மிஷனுக்கான ப்ராசஸ் சொல்லுவாங்க. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு இமீடியட்டாக ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எந்த கண்டென்ட்டை எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு நாள் டெஸ்ட்டு மு இன்றைக்கி வரலையே முடிஞ்சிருமா அப்படின்லாம் ஒரி பண்ண வேணாம். நீங்கள் அந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்போ எழுதுறீங்களோ அப்போ தான் முடியும். பட் அதுக்கான ஒரு பிளான் டேட் கொடுத்துருக்கோமா, அந்த டேட்குள்ளே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன், டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிறதானே இந்த இது ரொம்ப முக்கியமானது. சரியா? இந்த ஜாபே அதுதான். டிசிப்ளினாக நீங்கள் வந்து இன்றைக்கி டெஸ்ட்டு பிளான் கொடுத்துருக்காங்களா, ஓகே ஓகே முன்னாடியே படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டோம், டெஸ்ட் அட்டன் பண்ணோம். ஓகே, ஒரு டாப்பர் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த பிளானை ஒன்றாவது டெஸ்ட்டுக்கு எப்படி அப்ரோச் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இந்த கடைசி தேர்வு வரைக்கும் அப்ரோச் பண்ணுவாங்க. எதையும் ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஒரு பிளான் இருக்குன்னா அந்த பிளானை நம்பி ஃபாலோ பண்ணுவாங்க, படிப்பாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் தேர்வு எழுதி பார்ப்பாங்க, எழுதி என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கோன்னு பார்ப்பாங்க. முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகிறதில்ல. அந்த டெஸ்ட்டை முடிச்சுட்டு என்னென்னலாம் தப்பாக இருக்குது, ஏன் தப்பாக இருக்குது, நம்ம படிச்சோமா படிக்கல, எங்கே இருக்குது புக்கில், எப்படி கேட்டாங்க, புரியலையா, கேட்கலாம் இவங்கள. கேட்டால் நாம் உங்களுக்கு வந்து அது என்ன எப்படிங்கிறத கைடும் சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. சரியா? அது தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இந்த மிஸ்டேக் அடுத்த டைம் திரும்ப ரிப்பீட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா அதே டெஸ்ட்டை திரும்ப திரும்ப எழுதி பார்க்கலாம்.
மறுபடியும் மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, மார்க் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஐயோ நமக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட மாட்டாங்க. கம்மியாக வந்துச்சு அப்போ நம்ம திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதுதான் டாப்பர் பண்ணுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க? ஓகே, மார்க் கம்மியாக கவலைப்பட மாட்டாங்க. கம்மியாக இருக்கா, என்ன கம்மியாயிருச்சு, ஏன் வரல, திரும்ப உட்காந்து படிப்போம், புரியலையா என்னன்னு கேட்போம், தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட நேரத்துலேயே இந்த கிளாஸஸை வந்து பார்த்துக்கலாம். ஆன்லைனில் கொடுக்குறோம், ரெக்கார்டடாக இருக்குது, லைவ்ல வரும்போது உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுவாங்க. வீடியோ கிளாஸ் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் வந்து கிளாஸஸ் கொடுப்பாங்க, நோட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாமே பார்த்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, டாப்பர்ஸ் அதுதான், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தவறாக இருக்கக்கூடிய பகுதியில் பார்ப்பாங்க, நோட்ஸ் பார்ப்பாங்க. புரியலன்னா அது என்ன வீடியோவாக யாராவது நோட்ஸ் கொடுத்துருக்காங்களா அது பார்க்கலாம், கிளாஸில் சார் சொல்லியிருக்காங்களா அதை நோட் பண்ணி படிக்கலாம். இந்த மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ எங்கே மார்க் வரல அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு எழுதுவாங்க. ப்ராக்ரஸ் ட்ராக்கர் சீட் சொன்ன ஒன்று போட்டு டெஸ்ட் எல்லாமே என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கோம், ஏன் மிஸ் ஆயிருக்கு, இந்த அனலைசிஸ் எல்லாமே நம்மளே வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஓகே ஓகே நீங்கள் இது வந்து இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க இந்த கொஸ்டின் உங்களுக்கு சால்வ் பண்ணுறதுக்கு, அப்போ இந்த சப்ஜெக்ட் இந்த டாப்பிக்கில் வீக்காக இருக்கீங்க போல், இது கொஞ்சம் இன்னும் நல்லா படிங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அதில் வந்து அனலிசிஸ் வரும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன்லைனில் கொடுக்கறதுனால ஸோ இந்த மினிமம் ப்ரைஸில் நம்ம வந்து பண்ணுறோம். சரியா? ஸோ தேவைப்படுறவங்க நம்மளோட சப்போர்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வீடியோ கிளாஸ் வேணுமா, டெஸ்ட் சீரியஸ் வேணுமான்னு கேட்டு என்ரோல் பண்ணிக்கோங்க. எஸ்ஐக்கு ஆல்ரெடி காக்கி சட்டை அப்படிங்கிற டெஸ்ட் சீரியஸ் வந்து போயிட்டுருக்கு. திரும்ப ரிவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஸோ நீங்கள் வந்து அந்த பேட்சில் என்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னும் அடிஷ்னல் டெஸ்ட் எல்லாமே வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எக்ஸாம்ஸ் போ பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா அப்படிங்கிற கேள்விகளை விட்டு படிக்க ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். எப்போ எக்ஸாம்ஸ் வந்தாலும் நான் ரெடியாக இருப்பேன் அப்படிங்கிறதான் டாப்பரோட நோக்கம். இன்னும் ஆறு மாதம் கழிச்சு வந்தாலும் அன்னைக்கு எக்ஸாம்ஸ் வைக்கக்கூடியதுக்கு அவன் ரெடியாக இருப்பான். டூ மந்த்ஸ் கழிச்சு எக்ஸாம்ஸ் வந்தாலும் நான் வந்து இப்போ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தால் தான் என்னால் எழுத முடியும். வந்ததுக்கப்புறம் என்னால் ரெண்டு மாதத்தில் முடிச்சிட முடியுமா சார், ஒன் மந்தில் படிக்க முடியுமா sir, ten days thirty days plan fifty days plan அப்படின்னு நம்ம கொடுத்துக்கிட்டே போகலாம். பட் உங்களால் படிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு நாலேஜ், நமக்கு ஒரு டைம் எடுத்துக்கும். நான் வந்து டூ ஹவர்ஸ் எடுத்துக்கிறத நீங்கள் ஒன் ஹவரில் கூட முடிக்கலாம், இல்லை நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கலாம். அப்போது நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்னு கேட்டால் உங்களால் மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் முடி கொடுக்க முடியுமோ படிக்கிறதுக்கு அந்த டைமை கொடுத்து படிங்க. அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். டைம் கொடுத்தீங்க, கன்சிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் தானாக வரும். வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே, ஸோ இதுதான் வந்து சிம்பிளான ஒரு ஒரு விஷயம். நீங்களும் ஒரு வின்னர் ஆகலாம். முயற்சி, ஒழுக்கம் இருந்தால், டிசிப்ளினாக இருந்து கன்சிஸ்டண்ட்டாக இருந்தோம்னா வெற்றி உங்களை வந்து சேரும். All the best. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.